ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் வந்து இருக்குது. என்னோடய தோட்டத்தில் கீரை விதைச்சோன்னா அது வந்து நல்லாவே வளர்ந்து நல்ல ஒரு அறுவடை வந்து கிடைக்கிது. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முளைக்கீரை நான் வந்து ஃபஸ்ட்டு விதைச்சது விதைச்சது எல்லாமே கட் பண்ணி எல்லாம் வந்து சமையலுக்காக வீட்டுக்காக யூஸ் பண்ணியாச்சு. வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு கட்டு கூட நான் வந்து அறுவடை வந்து செஞ்சுருக்கேன். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு செடி மட்டும் நான் அப்படியே ஆசைக்காக விட்டு வச்சுருக்கேன். அப்படியே விதைகளும் அதில் வந்து கிடைக்கிது, அதனால் நான் விட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல நான் இப்போ வந்து விதைகளை வந்து விதைச்சிருக்கேன். கொஞ்சம் விதைகள் இருந்தது, அதை வந்து விதைச்சிருக்கேன். இங்கே விதைச்சிருக்கிறதும் பார்த்திங்கன்னா முளைக்கீரை தான். இங்கே எறும்புகள் தொல்லை வந்து கொஞ்சம் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த தண்ணியில் மஞ்சள் தூள் கலந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அப்புறம் எலு எறும்பு வந்து வர இடத்துல அப்படியே கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தூவி விட்டுருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் நான் வந்து விதைகளை வந்து தூவியிருக்கேன். இங்கே வந்து அரைக்கீரை விதை வந்து தூவியிருக்கேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலையே வந்து நான் விதைகளை தூவி கீரை வந்து முளைச்சி ஒரு அளவுக்கு வளர்ந்துட்டுருக்கு. நிறைய விதைகள் வந்து இங்கே முதலையே போட்டு இருந்திருக்கலாம். ஆனால் எப்படி வருமோ வராதோன்றதுக்காக கொஞ்சம் விதைச்சி பார்த்தேன். நான் விதைச்ச எல்லா விதைகளுமே முளைச்சி நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடங்கள் இருக்குது. அதனால் இங்கேயும் நான் இப்போ வந்து இருந்த விதைகளில் கொஞ்சம் வந்து விதைச்சிருக்கேன். இங்கே வந்து விதைச்சது வந்து முளைக்கீரை தான் விதைச்சிருக்கேன். இந்த இடம் ஃபுல்லாக வந்து இப்போ முளைக்கீரை வந்து விதைச்சிருக்கேன். தண்ணி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி.